Tube Tamil வணக்கம். உக்ரைன் போர்க்களம் புதிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு அருகில் இருக்கின்ற பெலருஸ் நாட்டில் படைகள் குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் படைகள் குவிக்கப்பட்டு உக்ரைனுக்குள் நுழைந்து விடக்கூடிய அபாய நிலையில் புதியதொரு பதட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் சர்வாதிகாரி அலெக்சாண்டர் லுக்கஸ் ஜென்கோ ரஷ்ய அதிபரினுடைய கட்டுப்பாட்டில் சிறை கைதியாக இருக்கின்றார். இப்பொழுது அவர் ரஷ்யாவினுடைய அழுத்தத்திற்கு அடிபணிந்து தேவையில்லாமல் தன்னுடைய படைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார். இதில் ஏதாவது ஆபத்து வந்துவிடுமாக இருந்தால் நிலைமை மாற்றமடைந்துவிடும் என்று உக்ரைன் கூறினாலும் பலத்த கவலையுடன் இந்த விவகாரத்தை நோக்குவதாகவும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் மேற்கு நாட்டு ராஜதந்திரிகள் கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் உக்ரைனிய படைகள் ரஷ்ய படைகளை சிதறடித்து கவனத்தை திசை திருப்புவதற்காக குர்ஸ்க் நகரத்திற்கு உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றன. இதனால் ரஷ்ய படைகளை அதிகமாக இறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதேவேளை போரை பரவலாக்கம் செய்து பெலருஸ் நாட்டை உக்ரைனை நோக்கி இறக்கி விடுவாராக இருந்தால் உக்ரைனிய படைகள் தங்களுடைய படை பலத்தை அங்கு நோக்கி நகர்த்த வேண்டி வரும். இதனால் குர்ஸ்க் நகரம் போன்ற தாக்குதல்களை மேலும் முன்னெடுப்பதற்கு படைகள் இல்லாமல் அவர்கள் தடுமாற வேண்டி வரும் என்பதனால் பெலருஸ் நாட்டை தூண்டி விடுவதற்கு ரஷ்ய அதிபர் முயற்சி எடுக்கின்றார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இன்னொரு வியூகத்தையும் ரஷ்ய அதிபர் வகுத்திருக்கின்றார். தன்னுடைய படைப்பிரிவை உடனடியாக அழைத்து நேரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார். எல்லை பகுதியில் இருக்கின்ற நகரங்களின் மீது கடுமையான கண்காணிப்பை செலுத்துங்கள் என்றும் நேரடி தாக்குதல்களை நடத்துங்கள் என்று கூறியதன் பின்னர் பல மில்லியன் செலவிலான ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியது. உக்ரைனினுடைய மொத்தமாக இருக்கின்ற இருபத்தி நான்கு மாநிலங்களில் பதினைந்து மாநிலங்களில் பரவலாக இந்த தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதலில் தண்ணீர் கட்டமைப்புகள், மின்சார கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் தாக்குதலை நடத்தின. இந்த ஏவுகணை தாக்குதலில் சுமார் நூறு வரையான ஏவுகணைகளும், ஓர் ஏவுகணையினுடைய விலை ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல நூறு வரையான சாகிட் ட்ரோன்களையும் அனுப்பி தாக்குதலை நடத்தி இருக்கின்றது ரஷ்யா. பல இடங்களில் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதுபோல உக்ரைனுடைய தலைநகராகிய கியேவ் நகரத்தில் தண்ணீரை வழங்கி கொண்டிருக்கின்ற அணையை உடைப்பதற்கான முயற்சியை ரஷ்யா மேற்கொண்டது. அந்த அணை உடையவில்லை. அணை மட்டும் உடைந்திருக்குமாக இருந்தால் கியேவ் நகரம் நீரில் மூழ்கியிருக்கும். அத்தகைய ஆபத்து இருக்கின்றது. அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட பட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை உக்ரைன் முழுவதிலும் நிறுத்த பற்றாக்குறை இருக்கின்றது. இந்த பற்றாக்குறையை நன்கு கணக்கெடுத்து அது இல்லாத இடங்களையெல்லாம் நோக்கி ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ரஷ்யாவினுடைய பெல்கரோட், பிரையன்ஸ்க், குர்ஸ்க் ஆகிய இடங்களில் கடும் தாக்குதலை நடத்துங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். கியேவ் நகரத்தில் மட்டும் பதினைந்து ஏவுகணைகளும் பதினைந்து ட்ரோன்களும் தாக்கியிருக்கின்றன. இந்த தாக்குதல்களின் பின்னதாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி இந்த பயங்கரவாதிகளிடமிருந்து நமது நாட்டை காப்பாற்ற வேண்டும், மேலை நாடுகள் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை நடத்தக்கூடாது என்று தமக்கு தொடர்ந்து கால்கட்டு போட்டு வருகின்றன. ஆனால் ரஷ்யாவிற்கு உள்ளே இதே தாக்குதலை நடத்தாவிட்டால் இந்த போரை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாது. ரஷ்யா முகத்தில் அடிக்க நாங்கள் நமது கைகளை பின்னால் கட்டி கொண்டிருக்க முடியாது. அடிக்கு அடி என்ற நிலைமை இல்லாவிட்டால் இந்த இடத்தை தடுக்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். உக்ரைனினுடைய மின்சாரம் வழங்கும் பகுதிகளின் மீது ரஷ்யா தாக்கியதனால் மிக மிக கடினமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கண்டிப்பாக நீண்ட தூர ஏவுகணைகளை பாவிக்க வேண்டி வரும். ரஷ்யாவை இதுபோல இருளில் மூழ்கடிக்காவிட்டால் இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாது, அனுமதி தாருங்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் காலம் சென்ற பிரிகோசினுடைய வவுனா படைப்பிரிவு உக்ரைனுக்குள் ரஷ்ய படைகளுடன் இணைந்து தோளோடு தோள் நின்று நடத்திய போரை தாங்கள் நிறுத்திக் கொள்வதாகவும் இனிமேல் பெலருஸ் நாட்டிலும் ஆப்பிரிக்காவில் மட்டுமே தமது பணிகள் இடம்பெறும் என்று கூறியிருக்கின்றன. இதனுடைய கருத்து வவுனா படைப்பிரிவு பெலருஸ் நாட்டில் இருந்து உக்ரைனுக்குள் இறங்குவதற்கு தயாராகின்றது என்கின்ற பொருளை தருகின்றது. அதற்கு ஏற்ற கள நிலவரங்கள் காணப்படுகின்றன. ஐயர் வரும் வரை அமாவாசை காத்திருக்காது என்பது போல மேற்கு நாடுகளினுடைய உத்தரவு வருவதற்கு முன்னதாக உக்ரைனுடைய எல்லையிலிருந்து சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய பாரிய எரிபொருள் கட்டமைப்பு ஒன்று சற்று முன்னர் தாக்குதலுக்கு உள்ளாகி சுமார் ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுள்ள அந்த எரிபொருள் நிலையம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கின்றது. வெகு தொலைவிற்கு ஊடறுத்து தாக்கி இருக்கின்றார்கள். பிரிட்டனினுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ என்கின்ற ஏவுகணை பறப்பதற்கான சூழ்நிலை காணப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய லெனின்கிராட் வரை இது சென்று தாக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் வேடிக்கை என்னவென்றால் ரஷ்யாவினால் ஏவப்பட்ட ஏவுகணைகளில் ஒன்றை சாதாரணமாக பாரவண்டியில் பூட்டியிருந்த இயந்திர துப்பாக்கி மூலமாக உக்ரைனிய படைகள் சுட்டு வீழ்த்தி இருப்பது அதிசயமான நிகழ்வென்றும் இன்னொரு செய்தி கூறுகின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவில் பிறந்தவராகிய டெலிகிராம் சமூக வலைத்தளத்தினுடைய உரிமையாளர் பவுல் டுரோவ் கைது செய்யப்பட்டது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்கின்ற கருத்துக்கள் உலகளாவிய ரீதியில் பரவி கொண்டிருக்கின்றன. விக்கிலீக்ஸினுடைய அதிபர் ஜூலியன் ஆசங் கைது செய்யப்பட்ட பொழுது எத்தகைய நிலை இருந்ததோ அதுபோல ஒரு கோணத்தில் இதை பார்க்க முற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக ஏராளமான பொய்ச் செய்திகள் பரவுகின்றன என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். இவருடைய கைது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று பரப்பப்படுகின்ற செய்தியில் எந்த ஒரு உண்மையும் கிடையாது என்றும் ரஷ்யாவில் பிறந்த இவருடைய செயற்பாடும் பின்னணியும் இப்பொழுது பிரான்சிய போலீசாரினால் மிகவும் கடுமையாக ஆய்வு செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக பிரான்சிய அதிபர் குறிப்பிடுகின்றார். இவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பதற்கு பல காரணங்கள் அடுக்கிக் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன.
ரஷ்யா உக்ரைன் போரில் இப்பொழுது ரஷ்யா டெலிகிராமை பயன்படுத்தி கடுமையான பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அத்தகைய பொய் செய்திகளை வடிகட்டாமல் டெலிகிராம் பரப்பி கொண்டு இருப்பதனாலும் இந்த பிரச்சனைக்கு உள்ளே ரஷ்யாவினுடைய பின்னணி இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் இருப்பதையும் ஆய்வு செய்யாமல் விடமாட்டார்கள். அர்ஜபைஜானில் இருந்து பாரிஸ் நோக்கி வந்த பொழுது இவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். சீனாவினுடைய குவாவை நிறுவனத்தினுடைய பெண் தலைவியும் கனடாவில் கைது செய்யப்பட்டது தெரிந்ததே. இது போன்ற கைதுகள் மேலும் புதிய பல கைதுகளை உருவாக்கும். இது இன்னொரு ஆபத்தை உருவாக்கப் போகின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதற்கிடையில் பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தானில் நடைபெற்ற தாக்குதலில் ஐம்பத்தி ஒரு பேர் மரணமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. போலீஸ் நிலையம், தண்டவாளங்கள், விரைவு சாலையில் வந்த பாரவண்டிகளை மறைத்து தாக்குதல் என்று பெரும் வெறியாட்டு நடைபெற்றிருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கின்ற படுமோசமான தாக்குதல் இது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தென்மேற்கு பாகிஸ்தானில் உள்ள பலுச்சிஸ்தானை தனி நாடாக ஆக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக ஆயுத போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு வரையிலான ஆயுததாரிகளை தாம் கொன்றதாக பாகிஸ்தான் படை கூறுகின்றது. விரைவு சாலையில் முப்பத்தி ஐந்து வாகனங்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றன. வீதியில் சென்றவர்களை வாகனங்களில் இருந்து இறக்கி துப்பாக்கியால் சுட்டதில் பத்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த பலுச்சிஸ்தான் என்பது ஈரானினுடைய எல்லையில் இருக்கின்றது. பலா என்பது ஈரானினுடைய அயல் மாநிலம். இது பலுச்சிஸ்தான் என்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பகுதியில் சீனாவினுடைய பாரிய பொருளாதார கட்டமைப்புகள் இப்பொழுது பெரும் முதலீட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த முதலீடுகள் இருக்கின்ற இடத்தில் இந்த தீ பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பலுச்சிஸ்தான் விடுதலை படை என்று கூறப்படுகின்ற பி எல் ஏ மீது அமெரிக்கா தடை விதித்து இவர்களை கருப்பு பட்டியலில் இணைத்திருக்கின்றது. பாகிஸ்தான் என்கின்ற நாடு இப்பொழுது பங்களாதேஷை போல சீர்குலைந்து போன ஒரு நாடாக மாறி இருக்கின்றது. அந்த நாட்டில் எந்த நேரமும் எதுவும் நடைபெறலாம் என்கின்ற சூழ்நிலையில் இத்தகைய சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.